திருப்பாடல்கள் அதிகாரம் ஐம்பத்தொன்று இறைவசனங்கள் ஒன்று முதல் பத்தொன்பது முடிய பாவ மன்னிப்புக்காக மன்றாடல் கடவுளை உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இறங்கும் உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும் என் தீவனை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும் என் பாவம் அற்றுப்போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியிருளும் ஏனெனில் என் குற்றங்களை நான் உணர்கின்றேன் என் பாவம் எப்போதும் என் மனக்கண் முன் நிற்கின்றது உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன் உம் பார்வையில் தீயது செய்தேன் எனவே உம் தீர்ப்பினால் உம் நீதியை வெளிப்படுத்தியுள்ளீர் உம் தண்டனை தீர்ப்பில் நீர் மாசற்றவராய் விளங்குகின்றீர் இதோ தீவினையோடு என் வாழ்வை தொடங்கினேன் பாவத்தோடே என் அன்னை என்னை கரு தாங்கினாள் இதோ நீர் விரும்புவது உள்ளத்து உண்மையையே மெய் ஞானத்தால் என் மனதை நிரப்பும் ஈ சோப்பினால் என்னை கழுவியரலும் நான் தூய்மையாவேன் என்னை கழுவி எறலும் உறை பணியிலும் வெண்மையாவேன் மகிழ்வொலியும் களிப்போசையும் நான் கேட்கும்படி செய்யும் நீர் நொறுக்கிய என் எலும்புகள் கழி என் பாவங்களை பாராதபடி உம்முகத்தை மறைத்து கொள்ளும் என் பாவ கரைகளையெல்லாம் துடைத்தருளும் கடவுளே தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும் உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும் உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும் உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்துவிடாதேயும் உம் மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும் தன்னார்வ மனம் தந்து என்னை தாங்கியருளும் அப்பொழுது குற்றம் செய்தோர்க்கு உம் வழிகளை கற்பிப்பேன் பாவிகள் உம்மை நோக்கி திரும்புவர் கடவுளே எனது மீட்பின் கடவுளே இரத்த பழியினின்றி என்னை விடுவித்தருளும் அப்பொழுது என்னா உமது நீதியை முன்னிட்டு பாடும் என் தலைவரே என் இதழ்களை திறந்தருளும் அப்பொழுது என் வாய் உமக்கு புகழ் சாற்றிடும் ஏனெனில் பலியினால் உம்மை மகிழ்விக்க முடியாது நான் எரிபலி செலுத்தினாலும் நீரதில் கொள்வதில்லை கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே கடவுளே நொறுங்கிய குற்றம் உணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை சீயோனுக்கு இன்முகம் காட்டி நன்மை செய்யும் எருசலேமின் மதில்களை மீண்டும் கட்டுவீராக அப்பொழுது எரிபலி முழு எரிபலி எனும் முறையான பலிகளை விரும்புவீர் மேலும் இளங்காளைகள் உமது பீடத்தில் பலியாக செலுத்தப்படும்